எப்பவுமேங்க பிடித்தா விடா பிடிவாதமா பிடிச்சுக்கணும். இப்ப அவரே ஆட்கொண்டா மட்டும்தான் நமக்குள்ள அவர் மீது ஒரு பக்தி வருகிறது, அவர் மீது ஒரு ஈர்ப்பு வருகிறது. அப்படிங்கும் போது சில நேரங்கள்ல இந்த மாயையில் அகப்பட்ட மனதானது அவரை விட்டு கொஞ்சமாக விலகி போகிறதை நீங்கள் உணர்ந்த உடனே இறுக அவரது காலை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எப்படி? அவர் நம்மை ஆட்கொண்டு விட்டார், நம் மீது அளவில்லாத பாசத்தை கொட்டுகிறார், நாமும் அவர் மீது வந்து பித்தாக இருக்கின்றோம், சிவ பித்தாக இருக்கின்றோம். அப்படிங்கும் போது இந்த மாயையில் அகப்பட்ட உலகத்தில் இருந்து கொண்டு நம்மையும் மாயை சூழ்கிறது. அப்படிங்கும் போது சிறு வினாடியோ அல்லது சிறு நாளிகையோ நம் அவரது நினைவை விட்டு அகன்று விடுகின்றோம் என்றால் சுதாரித்துக் கொண்டு மீண்டும் அவரது காலை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவர் நாமத்தை உரக்க சொல்லிக் கொண்டே இருங்கள். அவர் நம்மை விடுவதில்லை, நாம் தான் விட்டு விலகி விடுகிறோம். விட்டு விலகிவிட்டு இந்த மாயையில் அகப்பட்டு கொண்டு எனக்கு எல்லாம் துன்பமே வருகிறது, எல்லாம் துன்பமே வருகிறது, நான் துன்பப்படுகின்றேன், என்னை சோதனை செய்கின்றார் அப்படின்ட்டு நாமே தான் புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர அவர் நமக்கு எதையும் தீங்கு செய்வதில்லை. பெருமான் நமக்கு எந்த தீங்கையும் விளைவிப்பதில்லை. மாயையால் மாட்டிக்கொண்ட ஒருவருக்கு பார்ப்பதெல்லாம் தவறாக தெரிகிறது, எதிர்கொள்வதெல்லாம் சோதனையாக தெரிகிறது, வருவதெல்லாம் பிரச்சனைகளாக தோன்றுகிறது. மாறாக எல்லாம் அவர் என்று அவர் காலை இறுக பற்றி கொண்டவருக்கு எல்லாமே சாதகமாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இறைவனை அடைவது அல்லது அவரை உணர்வது என்பது அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் அல்ல. அவர் நம்மை ஆட்கொள்கின்றார் என்றால் அதற்கான பக்குவம் நமக்கு இருந்திருக்க வேண்டும். அதன் மூலமாக அவர் நம்மை ஆட்கொள்கின்றார். எதற்காக ஆட்கொள்கின்றார் நல்லா தெரிஞ்சுக்குங்க. உனக்கு அந்த தகுதி வந்துருச்சு ஐயா, நீ இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டிய அந்த தகுதியானது உங்களுக்கு வந்துவிட்டது. உங்கள் மனதானது சுத்தமாகிவிட்டது. சலனமல்லாத நீரில் தான் உருவம் பிரதிபலிக்கும். அதே போலதான் இப்போ உங்க மனது சலனம் இல்லாமல் இருக்கிறது, அன்பு உருவாகி இருக்கிறது, பிறருக்கு எந்த பிரச்சனையும் செய்வதில்லை. இந்த மாதிரி ஒரு நற்குணங்கள் உங்களிடம் வந்துவிட்டது, பக்குவம் அடைந்து விட்டீர்கள் என்னும் போது இறைவன் உங்களை ஆட்கொள்கின்றார். அப்படி ஆட்கொள்ளும் பொழுது நாம் அவரையே நினைத்து உருகி வழிபடும் பொழுது அவர் நமக்கான பாதைகளை வகுத்து காட்டிக் கொண்டே இருக்கின்றார். ஆனா ஒண்ணு, அவரை பிடிச்சுக்கணும். அவர் நினைவிலிருந்து நாம் விலகக்கூடாது. அவர் மந்திரத்தை சொல்ல மறவக்கூடாது. இப்படி இருக்கும் போது கண்டிப்பா எல்லாமே நல்லதாத்தான் நடக்கும். நமக்கு வருகின்ற சோதனையாவது வேதனையாவது எல்லாம் அவருக்கு என்று சென்றுவிடும் போது எதுவுமே நமக்கானதாக அங்கு இருக்க போவதில்லை. அப்ப அந்த மனது தெளிவடையணும், மனது சுத்தமா இருக்கணும், சலனம் இல்லாம இருக்கணும். அப்படிங்கும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயத்தை விட்டாகணும். ஒரு நல்லது நடக்கணும்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா சில கெட்ட விஷயங்கள் நம்மளிடம் இருக்கிறது அப்படின்னா அதை விட்டாகணும் இல்லையா? அதே போலதான் ஞானம் பிறக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அஞ்ஞானத்திலிருந்து வெளிவந்து விடுங்கள்.
அப்படி வரும் பொழுது எல்லாமே நமக்கு சாதகமாகத்தான் நடக்கிறது. இறைவனை பொறுத்தவரையில் நமக்கு சாதகமானதாக, நமக்கு இன்பம் கொடுக்க வேண்டியதாக என்னென்ன இருக்கிறதோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் நமக்கு கொடுக்கின்றார். ஆனால் நாம் தான் அதை தவறாக புரிந்து கொண்டு, தவறாக எண்ணிக்கொண்டு, சில நேரங்கள் மாயையில் சிக்கிக்கொண்டு தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டு அவர் மீது அந்த குற்றங்களை சுமத்தி கொண்டு வாழ்ந்திருக்கிறோம். அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பார்க்கின்ற எல்லாமே நலமாகத்தான் இருக்கும், பார்க்கின்ற எல்லாமே சுகமாகத்தான் இருக்கும். எவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலை வந்தாலும் சரி, எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, எம்பெருமானே அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கும் போது எப்படிப்பட்ட கஷ்டமாயினும் அது தீர்ந்து விடும். இதை மட்டும் வாழ்க்கையில என்னைக்கும் மறந்துடாதீங்க. பெரும்பாலும் சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவா உண்டாகின்றதா அப்படின்னு யோசிங்க. மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டாகிறதா? ஒரு நல்ல கேள்வி தானே, கேட்டு பாருங்களேன். இப்போ உங்கள் குழந்தைங்க உங்கள் பக்கத்தில் இருந்தால் மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே இப்போ யாராச்சும் நம்மளை புகழ்ந்து பேசிட்டா மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் சில விஷயங்கள் சொல்லலாம். மறக்க முடியாத தருணங்கள், எதிலையாவது வெற்றி பெற்றிருந்தால் அல்லது ஏதாவது புதிதாக கிடைத்திருந்தால், புதையல் கிடைத்திருந்தால், இந்த மாதிரி நீங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே சமயத்தில் இதற்கு எதிர்மாறாக இருக்கிற ஒரு நிலைப்பாட்டையும் கொஞ்சம் நம்ம கவனித்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. துன்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நம்ம சொன்னதுக்கெல்லாம் எதிர்மாறாக நடந்திருந்தா, நம்ம பக்கத்தில் யாருமே இல்லை, ரொம்ப தனிமையில் இருக்கோம், ஒரு வெறுப்புணர்வாக இருக்குது அப்படின்னா அதை துன்பம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஏதாவது எதிர்பார்த்திருப்போம், கிடைச்சிருக்காது, அதனால் கிடைக்காதனால அந்த நொடியை பார்த்தோன்னா துன்பம்னு சொல்லுவோம். ஒரு போட்டியில் போய் கலந்துக்கிட்டு இருந்திருப்போம், அதில் பரிசு கிடைச்சிருக்காது, அதனால் வருவது அந்த மன வருத்தம் துன்பம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் உண்மையாலுமே இன்பம் தருபவையா அல்லது துன்பம் தருபவையா அப்படிங்கிறத கொஞ்சம் ஆழமாக யோசிக்கணும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, அதாவது ஆன்மீகத்தில் இப்போ இறங்கி இருக்கவங்க. முதிர்ந்த ஆன்மீகவாதிகள் எப்பவுமே இன்பம் துன்பம் ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிட்டதே கிடையாது, குழப்பிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மை புரிந்திடும். பெரும்பாலும் கடவுள் ஏன் துன்பம் கொடுக்கின்றார், கடவுள் ஏன் இன்பம் கொடுக்கின்றார் அப்படின்னா, கடவுள் நீங்க எதை கேட்டாலும் கொடுப்பார், உண்மை அதுதான். நீங்க எதை நினைக்கிறீங்களோ, உறுதியா எனக்கு இது வேணும், உறுதியா எனக்கு இது நடக்கும் அப்படின்னு எதை நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அதை வந்துட்டு இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவார். ஆனா அதனால வரக்கூடிய பலன்களை நாம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்பமோ துன்பமோ அதை நம்ம தான் ஏற்றுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் அது பாட்டுக்கு நடக்கட்டும் அப்படின்னு நம்ம போயிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா நடப்பதையெல்லாம் வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு போகும்போது நமக்கு வாழ்க்கையில இன்பம் ஏது துன்பம் ஏது. ஆனால் ஒரு விஷயத்தை விரும்புறீங்க, அது நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க, நடக்கலை இல்லை நடக்குது அப்படிங்கும்போது அது உணர்வுகளின் மாற்றத்தின் காரணமாக இன்பமாகவும் துன்பமாகவும் வருகின்றது நமக்கு. சரிங்களா? இப்ப நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, ஏன் இறைவன் இன்பத்தையும் துன்பத்தையும் மாற்றி மாற்றி கொடுக்கின்றார், அல்லது ஏன் என் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாற்றி மாற்றி வருகிறது? இப்படி வச்சுக்கோங்க, இறைவன்லாம் கொடுக்கல, ஏன் இப்படி மாத்தி மாத்தி வருது?
இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மை சூழ்ந்திருக்கின்ற அந்த அழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது நம்ம உதாரணத்துக்கு சொல்லுவோம் அரிசி மேலே சூழ்ந்திருக்கிற அந்த உமி அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சொல்லப்போனால் நான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து உமியானது சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த உமி விலகிவிட்டால் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதை விட பேரானந்தமோ அதுக்கப்புறம் நம்ம யோசிக்கிறதுக்கோ எதுவும் இல்லைன்னு பெரிய பெரிய ஞானிகள் சொல்ல கேட்டிருப்போம். அந்த நிலையை நீங்கள் எப்படி அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மனுஷனுக்கு சந்தோஷமா வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் ஆசைப்படுறோம்ல, எனக்கு எப்பவுமே சந்தோஷம்தான் இருக்கணும், கொஞ்சம் கூட ஏமாற்றம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்கோம்ல. அப்படி ஒரு வேளை இருந்தால் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்களேன். காலையில் எந்திரிச்சதுமே அருமையான பெட் காஃபி, அதுக்கப்புறமா குளித்ததுமே வந்துட்டு ஒரு 4 பணியாட்கள் வந்துட்டு என்ன வேணும் என்ன வேணும்னு உபசரிப்பு, சாப்பாடு, இந்த மாதிரி வரிசையெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ராயலாக ஒரு காரு, அப்படி கார் ஏறி போகும்போது எல்லாருமே வந்துட்டு சல்யூட் அடிக்கிறாங்க. மத்தியானம் வந்துட்டு ரொம்ப ஹைஃபையான சாப்பாடு. அப்புறம் சாயந்தரம் ஆகுது, அது வரலும் நம்ம கேளிக்கை இந்த மாதிரியே இருக்கும். அப்புறம் திரும்பவும் இரவு வர்றோம், நல்ல சாப்பாடு, கொஞ்ச நேரம் கலகலன்னு அரட்டை அடிச்சுட்டு படுத்து தூங்குறோம். இதே வாழ்க்கை தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தால் என்னவாகும் என்று நினைத்தீர்களா? நாம் ஏற்கனவே சொன்ன அந்த அரிசியை மூடிய உமியானது இன்னும் இறுகி கொள்ளும். உங்களுக்குள்ள அந்த கர்வமானது ஏறிக்கொண்டே இருக்கும். அதாவது என்னை அசைச்சு கொள்ள ஒருத்தரும் இல்லை, நான் தான் இந்த உலகத்தில் பெரியவன் அப்படிங்கிறது, நான் இன்பமாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்பேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி வந்துட்டு நிறைய நம்மை நாமே ஏமாற்றி கொள்ளக்கூடிய விஷயங்கள் நமக்கு நடந்து கொண்டே இருக்கும், நம் மனதில் ஏறிக்கொண்டே இருக்கும். அப்போ இதுல இருந்து நான் எப்படி வெளியே வர முடியும்? ஒன்னே ஒன்று தான். வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்னு வரும்போதோ, வாழ்க்கையில துன்பம் அப்படின்னு வரும்போதோ, ஒரு மனுஷன் எவ்வளோ வேகமாக ஓடிக்கிட்டு இருந்தாலும் நின்றுவான். நின்றுட்டு இப்போ ஏன் எனக்கு இது வந்தது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பான். அதாவது உண்மையிலுமே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு துன்பம் வருகிறது அப்படின்னா இந்த துன்பம் ஏன் வந்தது, எப்படி வந்தது, இதிலிருந்து நாம் எப்படி வெளிவர வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் அவங்களுக்குள்ள வரும். ஆனால் சந்தோஷம் வரும்போது அது எதுவுமே வந்திருக்காது. அதாவது சந்தோஷம்னா இப்போ வெற்றி கிடைக்குது அப்படின்னா அதுக்கு அடிப்படையான, அதுக்கு காரணமானவர்களை பற்றியோ அதற்கு காரணமான நிகழ்வுகளை பற்றியோ நாம் யோசிக்க மாட்டோம். அந்த நிமிஷம் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதே போலதான் இந்த துன்பம் வருது அப்படிங்கும் போது, ஆனால் துன்பத்திற்கு அப்புறம் நிறைய யோசிக்க ஆரம்பிப்போம். ஏன் வந்தது, எப்படி வந்தது, இதுல இருந்து எப்படி வெளியே வர வேண்டும் இப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். அந்த துன்பம் வரும் நேரத்தில் தான் நம்முடைய கவனமானது இறைவன் மீது திரும்புகின்றது. இறைவா, ஏன் எனக்கு இவ்வளோ சோதனையை கொடுத்த, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு இந்த சோதனையை கொடுத்த அப்படின்ட்டு இறைவன் மீது வந்து அந்த நாட்டமானது செல்கிறது. அப்ப இறைவன் வந்துட்டு தன் மீது நாட்டத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற துன்பத்தை தருகிறா? கிடையவே கிடையாது. டே, நீயே இறைவன் தாண்டா, அதை உணர்ந்துக்காம இப்படி இருக்கிறியே அப்படின்னு உனக்கு சொல்லணும் அப்படின்னா உனக்கு துன்பத்தை கொடுத்து தான் ஆகணும். அப்ப வாழ்க்கையை உணர்ந்துக்கணும் அப்படின்னு படிநிலையில இறங்கி போறவங்களுக்கு துன்பம்ங்கிறது பெருசா தெரியாது. அதை பத்தி யோசிக்காம இந்த உலகமே என் கால் கீழ்தான், நான் தான் இன்பமா இருக்கின்ற ஒரு பெரிய நபர், நான் தான் பெரியாள் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த துன்பமானது வருகின்றது. ஆனா அந்த துன்பம் வரும்போதும் கூட தன்னோட தலைகணத்தால உண்மையை உணர்ந்துக்காம திரும்ப திரும்ப நான் தான் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க தொடர்ந்து துன்பத்திலேயே இருக்கிறாங்க. பணம், பேரு, புகழ் அதெல்லாம் வேறங்க. அதெல்லாம் வந்து இன்பம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு மனுஷன்ட்ட 1000 கோடி ரூபாய் பணம் இருக்குன்னா அவன் சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தமா? இல்லை அவனுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சுன்னு அர்த்தமா? அப்படி 1000 கோடி ரூபாய் சம்பாரிச்சவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க தூக்கமே வராதுங்க. இன்னும் 1000 கோடி எங்கே சம்பாதிக்கலாம்னு தான் அலைவாங்களே தவிர 4 மனுஷங்களை சம்பாதிக்கணும் அல்லது உண்மையாலுமே தான் யார் அப்படின்னு உணர்ந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணமே துளி கூட அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. அப்போ பணம், பேர், பொய்கள் அதெல்லாம் வந்துட்டு உண்மையாலுமே ஒரு ஆன்மீகத்தில் பெரிய நிலையெல்லாம் கிடையாது. அது ஒரு பொருட்டே கிடையாத ஒரு விஷயம். இந்த துன்பமோ கஷ்டமோ வருது அப்படிங்கும்போது இறைவன் மீது நாட்டம் செல்லும், இறைவனையே நினைத்து கொண்டிருக்க செய்யும், ஆலயங்களுக்கு செல்ல தோன்றும், நிறைய அறிவுரைகள் கேட்க தோன்றும். இப்படி வந்துட்டு போகும்போது நமக்குள்ள ஒரு எழுச்சியானது உண்டாகும், ஒரு வெளிச்சமானது பிறக்கும். அப்ப என்னன்னா, இதுவரையிலும் நம்ம இப்படி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம செய்த காரியத்தில் உள்ள தவறுகளை திருத்தி கொள்ளலாம். அதனோடு சேர்ந்து நம்மையும் நாம் திருத்தி கொள்ள வேண்டும். நம்ம எங்க தப்பு பண்ணோன்னு பார்த்து அதை திருத்திக்கிறது வேற. இப்ப இந்த நிலையில வந்து நான் யோசிக்கும் போது எப்படி துன்பமோ கஷ்டமோ வந்தப்ப நான் யோசிக்கும் போது இறைவன் எனக்கு வழிவிடுகின்றார் அல்லது அதற்கான வழி எனக்கு கிடைக்கிறது அப்படின்னு ஒரு நிலை இருக்குல்ல. அப்ப இந்த பொறுமையான நிலை அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, ரொம்ப பொறுமையா யோசிச்சு எடுக்கிற நிலை தான் வந்துட்டு சரியா இருக்குன்னு தெரியுது இல்லை. அப்ப அந்த பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தான் யார் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த உணர்தலின் பின்பு நாம் சரியாக நடைபோட வேண்டும். அப்படின்னா இந்த இன்பமும் துன்பமும் கட்டாயமாக ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகின்றது. இன்பம் வரும்போது தலைகால் புரியாமல் ஆடும் பொழுது நாம் யார் என்பதையே மறந்து விடுகின்றோம். துன்பம் வருது, கஷ்டம் வருது, கொஞ்சம் ஆடி அடங்கி உட்காரும் போது கொஞ்சம் நம்மளுக்கு டைம் கிடைக்குது, ரெஸ்ட் கிடைக்குது. அப்போ நம்ம யோசிக்கிறோம். அப்போ நமக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை வந்து நமக்கு உணர்ந்து கொள்ள நேரம் கிடைக்கின்றது. அப்படி கிடைக்கும் போது கண்டிப்பாக யார் என்று உணர்ந்து கொண்ட பின் சரியான பாதையில் நமக்கு என்ன வேலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட ஆரம்பிக்கின்றோம். அப்பயுமே உணர்ந்துக்காதவங்களுக்கு தான் இன்பம் துன்பம் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வருஷம் சந்தோஷமா இருப்பான், ஒரு வருஷம் கஷ்டப்படுவான், ஒரு வருஷம் சந்தோஷமா இருப்பான், ஒரு வருஷம் கஷ்டப்படுவான். அப்படி மாற்றி மாற்றி வாழ்க்கையில இந்த மாதிரி இன்பமும் துன்பமும் வந்துக்கிட்டே இருக்கும் சில பேத்துக்கு. அவங்கெல்லாம் வந்து துன்பப்பட்டாலும் உண்மையை உணராதவங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு மனிதன் செம்மைப்படுவதற்கு துன்பம் அவசியமா? நான் தான் சொல்றேன், ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இன்பம் துன்பம் வேறு வேற கிடையாது. ஆனால் சாதாரண வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்பார்க் ஆன்மீகத்தில் ஏற்படணும்னாலும் அந்த இடத்துல அந்த துன்பமானது வந்து விடுகிறது. அதாவது துன்பமாக நாம் நினைப்பது அங்கு வந்து விடுகிறது. அப்ப அந்த மனிதனை பொறுத்தவரையிலும் அந்த துன்பம் பெரியதாக தெரிகிறது அவனுக்கு அப்படிங்கும் போது அவன் இறைவன் மீது பற்றுதல் இல்லாமல் இருக்கின்றான் அப்படிங்கிறது உண்மை. அந்த துன்பமே அவனோட கால் தூசுக்கு தெரியுதுன்னா அவன் இறைவனை பற்றி கொண்டவன் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது.
இந்த இடத்துல நம்ம ஒருத்தர் நல்லது செய்கிறாங்க, அது மூலமாக நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறதும், ஒருத்தர் கெடுதல் செஞ்சாங்க அதன் மூலமாக நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சுத்தமான பொய். அந்த இன்பத்தை கொடுப்பதும் இறைவன், இந்த துன்பத்தை கொடுப்பதும் இறைவன். அது வேற வேற கருவிகளின் மூலமாக உங்களுக்கு கொடுக்கின்றார், உங்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது. போடா போடா போயிட்டேறா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கும், வாழ்ந்து பார்க்கறது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சொல்றது ஒன்றே ஒன்று தான், எல்லாமே கஷ்டம்தான். சாப்பிட்றது கூட கஷ்டம்தான். அதை பாரமாக நினச்சா சாப்பிட்றது கூட கஷ்டம்தான், தூங்குறது கூட கஷ்டம்தான். அதுக்குன்னு தூங்காமல் இருந்துட முடியுமா? சாப்பிடாம இருந்துட முடியுமா? முடியாதுல்ல. அதே போல தான் இப்போ நம்ம வாழ்க்கை வந்துட்டு சரியான பாதையில் போகணும்னு நினச்சா இறைவனை அடைதலும் இறைவனை உணர்தலும் அவர் காட்டும் வழியில் செல்தலும் தான் உத்தமமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ தியானத்தை வந்து ஆரம்பிக்கின்றோம் அல்லது யோகத்தை ஆரம்பிக்கின்றோம், ஏதோ ஒரு வழியில் வந்துட்டு இறை தேடலை ஆரம்பிக்கின்றோம். இறைவன் அப்படிங்கிறவர் இருக்கார் அப்படின்னு உறுதியாக நம்புறவங்களால மட்டும்தான் வந்துட்டு இந்த பாதையில் செல்ல முடியும். அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. அப்போ நம்ம சரியான தேடலில் இருக்கணும். ஒரு சிலருக்கு குரு வந்துட்டு நல்ல முறையில் வாய்க்க பெறுகின்றார். அவரின் வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து செல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நிலையை வந்துட்டு அவர்களால் அடைய முடிகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னும் சில பேருக்கு வந்துட்டு அந்த இறைவனே குருவாக இருந்து வழிகாட்டுகின்றார் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. யோக கலாச்சாரங்கள்ல இது உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச விஷயம்தான். யோகத்துல வந்துட்டு குரு இல்லாம தவறா சில விஷயத்த செஞ்சுட்டோம் அப்படின்னா உடலும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். பக்தி மார்க்கம்னு ஒன்று உண்டு. அது ரொம்ப சிறப்பாக குறிப்பிடப்படுகின்றது. இறைவன் மீது அலாதியான அன்பை வைப்பது அப்படின்னு சொல்றது. அப்ப அந்த அன்பை வச்சுட்டோம் அப்படின்னா தூய்மையான அன்பு, நம்ம சொல்ற மாதிரி வந்துட்டு இல்லை நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகள் மேலே வைத்திருக்கின்ற அன்பு அதெல்லாம் இல்லை, அர்ப்பணிப்புடன் எதையும் எதிர்பாராமல் வைக்கின்ற அன்பு அப்படிங்கிறது தான் இறைவன் மீது வைக்கின்ற அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு பக்தி மார்க்கம் வந்துட்டு ரொம்ப தெளிவாக சொல்லும். இந்த மாதிரி பல வகைகளிலும் நாம் இறைவனை உணர முடியும், அவருடன் இரண்டர கலக்க முடியுங்கிறது நிதர்சனமான உண்மை. இதுல எங்கிருந்து நமக்கு குழப்பம் வருகிறது அப்படின்னா, இப்ப நான் தியானம் செய்ய ஆரம்பிக்கின்றேன் அப்படிங்கும் போது நிறைய குருவெல்லாம் சொல்லுவாங்க, அவங்க தெளிவாக தான் சொல்லுவாங்க, நம்ம தான் அதை தவறாக புரிஞ்சுக்கிறோம். இப்போ சில பேர் வந்துட்டு புருவத்தின் நடுவே பார் அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் ஹிருதயத்திடம் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் சாதகமெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒளியானது தெரிகிறது அப்படின்னா அதுதான் நிறைவு அப்படின்னு நினச்சிக்கிறது சில பேர். சரிங்களா? ஒரு மாதம் 2 மாதம் செய்யும் போது முறையாக நீங்கள் செஞ்சாலும் ஒரு ஒளி அங்கே தென்படுகிறது அப்படிங்கும் போது இறைவனை நான் கண்டுவிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிறது ஒரு வகையான குழப்பம் என்றே நாம் சொல்லலாம். யோகத்திலும் கூட அப்படி இருக்கலாம்.
இந்த மாதிரி நிறைய விஷயம் பக்தி மார்க்கத்திலையும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது நம்ம உடல்ல வந்துட்டு ஒரு சிலிர்ப்பு ஏற்படுறது அல்லது இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படுறது, இறைவன் நம்முடனே இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுவது, இதெல்லாம் இயல்பான விஷயம். ஆனால் அதுதான் இறுதி கட்டம் என்று நினைத்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம இப்ப எந்த யுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு. உண்மையான பக்தி செலுத்துவது மட்டும்தான் இறைவனுடன் கலப்பதற்கான வழி, அல்லது குருவோடு துணையுடன் நம்ம யோகத்துல ஈடுபடுவதும் அதற்கான வழிகளாக கூறப்பட்டாலும், நாம் இடையில் அடைகின்ற சில சஞ்சலம், சஞ்சலம்னா இந்த இடத்துல நான் தவறாக குறிப்பிடலை, என்னன்னா இப்ப மனதிற்குள் ஒரு ஒளி தென்படுகிறது அல்லது எனக்குள்ள வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தெரிகிறது அப்படின்னா அதுதான் இறைத்தன்மையோட இறுதி அப்படின்னு நினைத்து கொள்ள வேண்டாம். அதைத்தான் நம்ம சொல்றோம். அதையும் தாண்டி அப்பாற்பட்ட நிலை இருக்கலாம் அல்லவா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு நிலை அடைந்து விட்டாலும், ஒரு நிலையை அடைந்து விட்டாலும், சில பேர் வந்துட்டு யோகம் செய்வதனாலோ அல்லது சில சித்துக்கள் கைவரப்பெறும், சில பேருக்கு எல்லாமே இல்லைன்னா கூட சில சில சித்துக்கள் கைவரப்பெறுது, இல்லை எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சில சில ஆற்றல்கள் கிடைக்கக்கூடிய பெறுகிறது அப்படிங்கும் போது அதுதான் எல்லை, அவ்வளவுதான் இறையாற்றல் அப்படின்னு நினைச்சிடாதீங்க தயவு செஞ்சு. அது கிடையாது. அந்த அற்ப விஷயத்திற்காக ஆசைப்பட்டு அடுத்த நிலை என்று தேடாமல் அதோடு நின்று விட்டால் நம்மோட ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது நிறைவு பெறாது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।